කච්චතිව් ප්‍රශ්නේ ඒ ගැන?
இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சரோடு சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இந்த சந்திப்பிலே நாங்கள் எங்களுடைய நிலைப்பாடாக 13ஆம் திருத்தச் சட்டம் தீர்வுக்கான தொடக்க புள்ளியாக ஒருபோதும் அமைய முடியாது என்ற விடயத்தை தெளிவாக வலியுறுத்தி இருக்கின்றோம். அதே நேரத்திலே தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு இந்தியா ஒத்துழைக்க வேண்டும் என்றும், ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வையும் தமிழர் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வை தமிழர்கள் நிராகரிப்பதை இந்தியா ஏற்றுக்கொண்டு ஒரு சமஷ்டி தீர்வை எட்டுவதற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்பதனையும், ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை கொண்டு செல்ல வேண்டும் என்பதும், மற்றும் இந்தியாவினுடைய ரோலர்களுடைய வருகையால் தமிழ் எங்கள மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அந்த விடயங்களை கட்டுப்படுத்த இந்தியா நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற விடயங்கள் உட்பட பல விடயங்களை உள்ளடக்கி நாங்கள் ஒரு கடிதத்தையும் சமர்ப்பித்திருக்கிறோம்.
என்னென்ன கூற இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர் எல்லோரையும் பேசவிட்டு அவற்றை கேட்டுக்கொண்டிருந்தார். தானாகவே அதை தருவேன் இதை தருவேன் என்று ஒன்றும் கூறவில்லை. வெவ்வேறு நபர்கள் வெவ்வேறு விடயங்கள் சொன்னார்கள். என்னை பொறுத்தவரையிலே அதை நடைமுறைப்படுத்தினாலும் தமிழ் மக்களுக்கு அதனால் நன்மைகள் ஏற்படாது என்பதை எடுத்து காட்டி, 13வது திருத்தச் சட்டத்திலே முன்னர் தரப்பட்ட பல அதிகாரங்கள் எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டு விட்டன. 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தப் போகின்றோம், நடைமுறைப்படுத்தப்படுகின்றோம் என்று கூறுகின்றபடியால் இதனை நாங்கள் பரிசீலித்து பார்க்க வேண்டும். நீங்கள் எங்களுக்கு தரப்பட்ட 13வது திருத்தச் சட்டம் வேறு, இப்பொழுது இருப்பது வேறு. ஒரு பொது வேட்பாளரை, தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்த எண்ணியுள்ளோம் என்றும் அது சம்பந்தமான கருத்து பரிமாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும், இதனுடைய காரணம் எல்லாரும் 13 13 என்று கூறினாலும் எந்த விதத்திலும் எங்களுக்கு நன்மையை தரக்கூடிய விதத்திலே அவர்கள் செயற்பட மாட்டார்கள் என்ற எண்ணத்திலே நாங்கள் எங்களுடைய தனித்துவத்தை வெளிக்காட்ட வேண்டிய அந்த அவசியத்தினாலே அது சம்பந்தமாக நாங்கள் நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றோம் என்பதை பற்றியும் அவருக்கு குறிப்பிட்டேன்.